வாழ்கிறதுக்கு உண்டான வழிமுறை, ஒரு வழி நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த ஒரு வழி உங்களுக்கு கண்டிப்பாக காட்டி கொடுத்துருவார். அதுபோல் நீங்கள் ஒரு ரோடு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ரோடு உங்களுக்கு காட்டும். அதே அந்த ரோடும் உங்களுக்கு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு ரூட்டு காட்டும். இது போல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சேரக்கூடிய இடத்துக்கு அது ஏதோ ஒரு வகையில் அது மேப்பை காட்டிகிட்டு தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் போகிறது தப்புன்றது சொல்லாது. அந்த மாதிரி நிச்சயமாக உங்களுடைய வாழ்வாதாரம் நீங்கள் எவ்வளவோ ஒரு சிரமத்திலலாம் இருந்திருந்தாலும் கூட உங்களுக்கு நல்ல பாதை மட்டுமே இந்த மாதம் உங்களுக்கு காட்டுன்னு சொல்கிறதுல கண்டிப்பாக நான் பெருமைடைகிறேங்க. அப்படி பார்த்தா நூற்றி முப்பத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம் இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா எப்படியோ துலா ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நேரம். ஏன்னா ஆல்ரெடி குரு பகவானும் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. குரு பாறுபட்ட கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. குரு வந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். குறிப்பாக அஞ்சாம் இடமும் உங்கள் ராசி பார்க்கறதுனால புத்திர செல்வங்கள் கண்டிப்பாக பெருகும். ஏன்னா குரு பகவான் புத்திரஸ்தானத்துக்கு புத்திரக்காரகன், மங்களக்காரகன், அதாவது மாங்கல்யத்துக்கு இதுக்கெல்லாமே ஃபேவராக இருக்கிறவர் யாருன்னா குரு தான். இப்போ ஜூலை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த ஜூலை மாதம், அதாவது துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசி, துலா ராசி, இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அப்போ இந்த மாதத்தில் வந்து உங்கள் வீட்டுக்கு அதிபதி உங்கள் வீட்லேயே இருக்கிறதே அது ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம்தான். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய ஒரு கிரகம். அதே மாதிரி அப்படி இருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தன் சொந்த வீடான ரிஷப ராசியிலேயே உட்காந்துருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு அற்புதமான நேரம். அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து எட்டாவது வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. ஏன்னா தன்னோட சொந்த வீட்டில் தான் உட்காந்துருக்கிறாரு. அப்போ இந்த மாதத்தில் பார்த்தா இந்த ஜூலை இருபத்தி ஆறு தேதி வரைக்குமே சுக்கிர பகவான் தன் சொந்த வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு சூப்பராக இருக்குது. ரொம்ப நாளாக வாங்கணும், மாற்றணும், ரெடி பண்ணணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இந்த மாதிரி அதுக்கு வேலை செய்யணும்னு நினச்சவங்களுக்கெல்லாம் பண்ண முடியாமல் அவசரப்பட்டுட்டோமோ, பொறுமையாக எடுத்துருக்கலாமோ அப்படின்ற அந்த குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு கூட இந்த மாதம் உங்களுக்கு சரியான ஒரு சிந்தனை கொடுத்துருவார். பரவாயில்ல, நம்ம தான் அன்னைக்கு இருந்ததை எடுத்துட்டோம், இப்போல்லாம் இருக்கிறத எடுக்கவே முடியாது அப்படின்ற ஒரு அளவுக்கு உங்கள் மனசு ஒரு நல்ல தெம்பு தைரியத்தை கொடுத்துருவார். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னா வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செல்வந்தர். பொதுவாக சுக்கிரன் அப்படின்னா செல்வந்தர். காசு பணத்தை வந்து ஒருத்தர் அதிகமாக ஒருத்தர் கொடுக்கக்கூடியவர் யாருன்னா சுக்கிரன் தான்.
பொதுவாக எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். திடீர்னு பாருங்கள், ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கம்முன்னு இருப்பாங்க, திடீர்னு பேர் வண்டி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, கார் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கிறதே, உங்கள் வீட்டிலே இருக்கிறதே அது ஒரு பலம்தான். உங்கள் வீடுனா ரிஷப ராசியும் துலா ராசி ரெண்டுக்கு அதிபதி சுக்கிரன் தான். அவர் தான் வீட்டில் இருக்கிறதே நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி தான். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே உங்களுக்கு நல்ல உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி, உங்களோட வாழ் அதாவதுன்றது வாழ்வாதாரத்துக்கு தகுந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். இதுக்கு முன்னாடி யானதானமாக இருந்திருப்பீங்க. அதாவது இது வரைக்கும்ன்றது வந்து நம்ம சாதிக்க முடியாமல் என்னடா உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், நாலு காசு மிச்சம் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா இருபத்தி ஆறு தேதி வரைக்கும் சுக்கிரன் தன் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களோட வளர்ச்சி முழுக்க முழுக்க நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த அதாவதுன்றது மாதத்தில் வந்து பார்த்தா செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். பொதுவாக ஒரு மனிதனுக்கு வந்து கடன் சுமைகள் அதிகமாக பாரத்தை வந்து நம்ம சுமக்கிறாங்க அப்படின்னா அந்த ஜாதகத்தில் பாருங்க, செவ்வாய் பகவான் நல்ல நிலைமையில் இருக்க மாட்டார். ஏன்னா செவ்வாய் நல்லபடியாக ஒரு ஜாதகத்துக்கு இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், காசு பணம் கண்டிப்பாக நாலு காசு சேரும். நாலு காசு சேர்றது மட்டும் இல்லை, அதாவது அவங்க நினச்சது சாதிக்கலாம். அப்படி பார்த்தா செவ்வாய் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல, அது குறிப்பாக லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். இதுவே ஒரு அருமையான வாய்ப்பு. சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம், உங்கள் ராசிக்கு அதிபதி தான் வீட்லேயே இருக்கிறது, அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். பார்த்தீங்களா? சூப்பரான ஒரு வாய்ப்பு. அதாவது ஒரு ஒரு மேப்பை போட்டு நம்ம போயிட்டுருக்குறோம். அப்போ போகும்போது ஒரு போகக்கூடிய ஒரு ரூட்டு தப்பு அப்படின்னு அது அந்த ரூட் சொல்கிறதில்ல, அடுத்த ரூட்டு நமக்கு காட்டி கொடுத்துரும். அதுதான் ஒரு கூகுள் மேப் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்கிறதுக்கு உண்டான வழிமுறை, ஒரு வழி நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த ஒரு வழி உங்களுக்கு கண்டிப்பாக காட்டி கொடுத்துருவார். அதுபோல் நீங்கள் ஒரு ரோடு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ரோடு உங்களுக்கு காட்டும். அதே அந்த ரோடும் உங்களுக்கு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு ரூட்டு காட்டும். இது போல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சேரக்கூடிய இடத்துக்கு அது ஏதோ ஒரு வகையில் அது மேப்பை காட்டிகிட்டு தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் போகிறது தப்புன்றது சொல்லாது. அந்த மாதிரி நிச்சயமாக உங்களுடைய வாழ்வாதாரம் நீங்கள் எவ்வளவோ ஒரு சிரமத்திலலாம் இருந்திருந்தாலும் கூட உங்களுக்கு நல்ல பாதை மட்டுமே இந்த மாதம் உங்களுக்கு காட்டுன்னு சொல்கிறதுல கண்டிப்பாக நான் பெருமடைகிறேங்க. ஒன்று. அதே சமயத்தில் குரு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், பாக்கிய குருவாக இருக்கிறார். குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கிய குருவாக இருக்கிறதுனால திருமண தடைகள் இருந்தால் கண்டிப்பாக விலகும். புத்திர செல்வங்கள் பெருகும். ரெண்டாவது, உங்களுடைய அதாவது வாழ்வாதாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காரியத்தை செய்யலாம்னு நினச்சி செய்ய முடியாமல் தடையாக இருந்தது அப்படின்னா அந்த காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால் குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது ஒன்பதாம் இடத்துல பாக்கிய குருவாக இருக்கிறது, இது ஒரு கண்டிப்பாக ஒரு ஃபேவரான விஷயந்தான். சரிங்களா? அதனால் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு தடைகள் இருக்குது அப்படின்னா அந்த தடைகள் ஏன் வருது அப்படின்ற காரணம் மட்டும் உங்கள் சுயஜாதத்தை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. சரிங்களா? சொல்கிறவங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் நமக்கு நல்லா இல்லையே அப்படின்றது கேள்வி உங்கள் மனசில் வந்ததா உங்கள் சுய ஜாதகம் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும்புள்ளி மாதிரி ஏதோ ஒரு காரணம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கலாம். அதனால தான் உங்கள் சுய ஜாதகம் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. நல்லா இருக்குதா தேவையில்லை, சிரமமாக இருக்குதுங்களா அது கண்டிப்பாக ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். சனி பகவான் ருணரோக சத்ரு சனியாக இருக்கிறார் இல்லையா? அப்போ ருணரோக சனியாக இருக்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடம் அப்படின்றது வந்து நம்ம என்ன சொல்கிறோம், வம்பு வழக்கு, அதாவது ஆறாம் இடம் அடிமை தொழிலுக்கு உண்டான இடம். அப்படி பார்த்தா இப்போ சனி பகவான் வக்ரமாகிறார் இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி. அப்போ ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியில் இருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி பகவான் வந்து வக்ரத்துக்கு போகிறாரு. அப்படி பார்த்தா நூற்றி முப்பத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம். இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா எப்படியோ துலா ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நேரம். ஏன்னா ஆல்ரெடி குரு பகவானும் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. குரு பாறுபட்ட கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. குரு வந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு. குறிப்பாக அஞ்சாம் இடமும் உங்கள் ராசி பார்க்கறதுனால புத்திர செல்வங்கள் கண்டிப்பாக பெருகும். ஏன்னா குரு பகவான் புத்திரஸ்தானத்துக்கு புத்திரக்காரகன், மங்களக்காரகன், அதாவது மாங்கல்யத்துக்கு இதுக்கெல்லாமே ஃபேவராக இருக்கிறவர் யாருன்னா குரு தான். இப்போ படிப்புக்கு எப்படி புதன் சொல்கிறோம், தொழிலுக்கு எப்படி சனின்னு சொல்கிறோம், அது மாதிரி பார்த்தா சுபகாரியங்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா குரு தான். அப்படி பார்த்தா இன்னைக்கு இருக்கக்கூடிய ராசியிலேயே பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்களுக்கு தான் அருமையான ஒரு நேரம், அற்புதமான ஒரு நேரம். இது நான் மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தாலும் துலா ராசிக்கு நல்லா இருக்குன்ற வார்த்தை மட்டும்தான் சொல்லுவாங்க. சரிங்களா? இதில் ஒரே ஒரு சின்ன ஒரு ஒரு குழப்பம் அடுத்தது என்னன்னு பார்த்தா, சனி வக்கரம் அடையும் போது, அதாவது உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் கெட்ட நிலைமையில் இருந்துட்டாருன்னா இந்த வக்கரம் உங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்வார். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா இந்த வக்கரம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பாரு. சரிங்களா? அதனாலன்றது அது மட்டும் நீங்கள் என்னன்றதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதை தவிர வந்து பார்த்தோன்னா புதன் பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். கல்விக்கு அதிபதி அதாவது புதன் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ படிப்புக்கு சம்மந்தப்பட்ட தொழில் செய்துக்கிட்டு இருக்கீங்களா, சூப்பராக இருக்கும்.
ஒவ்வொரு மாதமும் வரவு செலவு, அதாவதுன்றது மாத பலன் நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் மட்டும்தான். அந்த சூரியன் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. இந்த ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அருமையாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது பணம் வரவு வர வேண்டிய நேரம், செல்வங்கள் புழங்கக்கூடிய ஒரு டைமு. ஏதாவது புதுப்பிக்கணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், ஒரு காரியத்தை ஆ ஆரம்பிக்கணும்னா உங்களுக்கு பதினேழு தேதிக்குள்ளார ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. பதினேழு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுவார். அதாவது மிதுன ராசியிலிருந்து அவர் வந்து கடக ராசிக்கு வந்துடுவார். அப்போ பத்தாம் இடத்துக்கு வரும்போது தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து பொதுவாக காமனாக எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நல்லா இருக்கும். அதனால் எது எப்படியோ, அதாவது துலா ராசிக்காரங்களுக்கு நாலு விஷயம் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட் எதிர்பார்க்குறது தொழில் மாற்றம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது யோகம். யோகம்ன்றது மண்மனை வாங்கக்கூடிய யோகம், வீடு வாசல் கட்டக்கூடிய யோகம், அதே மாதிரி சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதனால் பார்த்தீங்கன்னா துலா ராசியுடைய நிலைமை கண்டிப்பாக உங்களுக்கு மாறும், மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நல்லா இல்லைன்ற ஒரு கேள்வி வந்தால் அதுக்கு ஒன்றே ஒன்று, உங்கள் சுய ஜாதகத்தை மட்டும் ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறானுங்க. நன்றி.